Wouldn't it be crazy? But you still amaze me. Wouldn't it be crazy? But you still amaze me. Wouldn't it be crazy? But you still amaze me. Wouldn't it be crazy? But you still amaze me. If I find my way home, yeah.
அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம் அண்ணா.
எப்படி இருக்கீங்க?
ஓ, நல்லா இருக்கேன் சார். உங்கள்?
நான் நல்லா இருக்கிறேங்கண்ணா. அண்ணா நம்ம கடை பேர் சொல்லுங்கள்.
நான் கருவப்பேட் வந்து aruna textile hub. இது வந்து சூரத்தில் வருது, குஜராத்.
ஓகே ஓகே. குஜராத்.
ஓகே. ஆ
ஓகேண்ணா. நம்ம கடை எத்தனை வருஷமாக ரன் பண்ணிகிட்டு இருக்கீங்க?
சார், உங்கள் கடை வந்து 1978 இந்த ஓப்பனிங் இருக்குது.
ஓகே
அப்புறமா 2015 தான் கவர்மெண்ட் ISI certify இருக்குமா இங்கே.
Okay okay.
ஆ
நம்மக்கிட்ட என்னென்ன கலெக்ஷன் வச்சுருக்கீங்க?
சார், உங்கள் ஹத்திர எல்லாம் இப்போ இருக்க எல்லாம் ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் இருக்குது எல்லாம்.
ஓகே ஓகே
அப்புறமா ரெடிமேட் குர்த்திஸ் இருக்குது. சாரீஸில் பூனம் சாரீஸு, ஒர்க் சாரீஸு, அப்புறமா cotton, silk, Banarasi, Kanchipuram, next readymade blouse இருக்கும், லெங்கிஸ், பிளாசோ, துப்பட்டாஸ், அப்புறம் வந்து ஃபேப்ரிக் செஷனும் இருக்குது.
ஓகே. ம். Okay.
So all ladies wear item இருக்குமா சார் இங்கே?
எல்லாமே இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
ஓகேண்ணா. நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் இருக்குங்களா?
ஆ, கேஷ் ஆன் டெலிவரி இருக்குல்ல சார். 30% அட்வான்ஸ் இருக்கணும்.
கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. ஓகே.
நெக்ஸ்ட்டு 75% அங்கே தான்.
ஓ, பொருள் வந்ததுக்கப்புறம் மீதி அமௌண்ட் கொடுத்தா போதும்.
எஸ்.
ஓகே ஓகேண்ணா. நம்மக்கிட்ட மினிமம் பர்ச்சேஸ் எவ்வளோங்கண்ணா?
சார், மினிமம் பர்ச்சேஸ் வந்து இங்கே வந்து பார்சல் டு பார்சல் இருக்குது.
ஓகே.
மினிமம் வந்து 25,000 to 30,000 வரைக்கும் இருக்குமா சார்.
ஓ, 25,000 இருந்தாலே நம்ம மினிமம் பர்ச்சேஸ் வாங்கலாம்.
ஆமாம் ஆமாம், 30,000.
எல்லாம் கலந்து கூட வாங்கிக்கலாம்.
Yes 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 செட் செட் தான் எல்லாம் வர்றது, செட் செட் தான்.
set செட்டாக. ஓகே ஓகேண்ணா. ஓகேண்ணா. நம்மக்கிட்ட இப்போ என்னென்ன கலெக்ஷன் இருக்குது, என்னென்ன ப்ரைஸில் இருக்குன்னு பார்க்கலாம். ஆனால் இப்போ என்னென்ன கலெக்ஷன் பார்த்துட்ருக்கோம்?
சார், இப்போது உங்கள் வந்தாச்சு இங்கே சில்க் செலெக்ஷನಲ್ಲಿ.
ஓகே
இங்கே வந்து உங்களுக்கு காட்டனு, சில்க்கு, லியோனு, all types of saris எல்லாம் இருக்குது சார்.
okay ஓகே.
காட்டன் எல்லாம் வந்து இங்கே தான் 130 ரூபாய் தான் ஸ்டார்டிங் இருக்குது சார்.
30 ரூபா, வெறும் 30 ரூபாயிலேருந்து.
யா, 130 ரூபாய் தான் இருக்குது.
130.
30 ரூபாய்.
ஓகே
காட்டன் வந்து 130 rupees starting rate.
Okay
அப்புறமா சில்கெல்லாம் வந்து உங்களுக்கு 180 ருபீஸ் தானே இருக்குது.
ஓகே
இதே மாதிரி உங்களுக்கு பனாரசி சாரீஸில் டிசைனும் இருக்குது சார்.
ஓகே.
ரொம்ப ஃபேப்ரிக் இருக்குது, நல்ல குவாலிட்டி.
ம்.
ஃபெஸ்டிவல், வெட்டிங் செட்டிங் எல்லாம் இங்கே தான் இருக்குது. எல்லாம் இது மாதிரினும் செட் டு செட் வைஸ் தான் வருது இங்கே சார்.
இப்போ நம்ம பார்த்துட்ருக்க சாரீ வந்து 130 ரூபாயிலேருந்து ஆரம்ப விலை இருக்குங்கிறாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் இருந்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு 25,000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த சாரியில் எல்லாமே கலந்து கூட வாங்கிக்கலாம். உங்களுக்கு 25,000 ரூபாய்க்கு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வாங்கிக்கலாம். அல்லது கேஷ் ஆன் டெலிவரியில் நான் வாங்கணும் அப்படின்னா 30% முன்னாடி அமௌண்ட் அனுப்பிச்சிட்டிங்கன்னா மீதி 70% அமௌண்ட்டு இந்த கலெக்ஷன் உங்ககிட்ட கைக்கு வந்ததுக்கப்புறம் கொடுத்துட்டு நீங்கள் கலெக்ஷன் வாங்கிக்கலாம். இங்கே வந்து சூரத்தில் இங்கே இந்த மாதிரி சாரீ கலெக்ஷன் சூப்பராக இருக்குது. நீங்கள் ஒரு டைம் விசிட் பண்ணுங்கள், அல்லது ஒரு டைம் எங்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ரெகுலர் கஸ்டமராக இருங்க. சாரீ கலெக்ஷன் பாருங்கள், எல்லா சாரியுமே எங்கிட்ட வந்து சூப்பராக இருக்குது. இது எல்லாமே வந்து
இது மாதிரி சார், இது வந்து ஜரி ஒர்க் இருக்குது, silver zari sir.
zari Work. Okay.
Pure saris தான் இது.
ம்.
இது உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டில் இங்கே வந்து 500 ஸ்டார்டிங் இருக்குது.
ஓகே
அப்புறமா உங்களுக்கு ரீட்டைல் ப்ரைஸ் எல்லாம் 2000 to 3000 வரைக்கும் சேல் பண்ணுமா சார் இது.
ஓகே.
ஆ, ஃபேப்ரிக் வந்து உங்களது ஃபுல் சாஃப்ட் சாஃப்ட்டில் இருக்குது சார்.
இப்போ ஒரு இப்போ இந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 500 ரூவாய்க்கு வாங்குறீங்க அப்படின்னா 2000 ரூபாய்க்கு மேலே விற்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா குவாலிட்டியும் சூப்பராக இருக்குது, சாரியும் பார்க்க அருமையாக இருக்குது. உங்ககிட்ட வந்து சாரீ கலெக்ஷன் வாங்கணும், சூரத்தில் சூப்பராக நல்ல கலெக்ஷனாக வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா அருணா டெக்ஸ்க்கு கண்டிப்பாக வரலாம்.
இங்கே தான் சார் உங்களுக்கு கஸ்டமருக்கு பை சான்ஸ் ஒர்க் ಆಗಿಲ್ಲ, ಸೊ ಅವರು வந்து ஃபோன் கால்ஸு, வீடியோ கால்ஸு அப்புறமா ನಾವು பர்ச்சேஸ் பண்ணுமா.
ம் ம்
ஸ்க்ரீன் ಮೇಲೆ ನಂಬರ್ இருக்குது, அது உங்கள்ದೇ ನಂಬರ್.
ம் இது பாருங்கள், ப்ளவுஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது.
ஓகே, நான் பேர் துஷார். ஆமாம்,
இந்த கலர் போகிறதோ இந்த மாதிரிலாம் இருக்காது. சாரீ சூப்பராக இருக்குது உங்களுக்கு. அதே மாதிரி வந்து ஒவ்வொரு சாரியும் அவ்வளோ அருமையாக இருக்குது. நீங்கள் வந்து பொறுமையாக இருந்து கூட வாங்கலாம். சூரத்தில் சாரீ கலெக்ஷன் நிறையா வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அருணா டெக்ஸுக்கு வந்து வரலாம்.
இது வந்து ನೋಡಿ linen sarees sir.
Okay, இது நல்ல வெயிட்லெஸ்ஸான சாரீ தான்.
Okay, summer special தான். ஆமாம் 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 சார்.
இதெல்லாம் நம்ம வாங்கினா என்ன ப்ரைஸுக்கு சேல் பண்ணலாம்?
சார் இதெல்லாம் உங்களுக்கு ஆராமாக 50% to 60% margin இருக்கணும்.
ஓகே
அப்புறமா உங்களுக்கு அங்கே சூரத்து இந்த பை சான்ஸ் ಹೊರಗೆ ಆಗಿಲ್ಲ கஸ்டமர், ஸோ வீடியோ காலಲ್ಲೂ பர்ச்சேஸ் பண்ணுமா சார்.
ஓகே. ம்
பை சான்ஸ் ஃபோட்டோஸ் வேணும், தோ ஃபோட்டோஸ் எல்லாம் அவைலபிள் இருக்குது.
அதாவது அண்ணன் என்ன சொல்கிறாருன்னா, உங்களுக்கு வந்து வீடியோ காலில் வேணுனாலும் சாரீ கலெக்ஷனை காட்டுவாங்களாம். அல்லது உங்களுக்கு ஃபோட்டோவாக வேணும் அப்படின்னாலும் நாங்கள் வந்து உங்களுக்கு ஃபோட்டோவும் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விடுவோம். அதை பார்த்து நீங்கள் கலர் சூஸ் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வெறும் சாம்பிளுக்கு மட்டும் தான் பார்த்துட்ருக்கீங்க. இவங்ககிட்ட கலெக்ஷன் வந்து நிறையா இருக்குது. அதே மாதிரி வந்து இவங்க வந்து டைரக்ட் மேனுஃபேக்சரர். இவங்க கம்பெனியே வச்சு சாரீ ஆகட்டும் எல்லா கலெக்ஷனையும் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓன் மேனுஃபேக்சரர் இவங்க. அதனால தான் குறைஞ்ச விலையில வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க.
ಡಿಸೈನ್ಸ್ ಅಂತೂ ಸರ್ ரொம்ப இருக்குது. மினிமம் உங்களுக்கு 10,000ರಿಂದ 15,000ವರೆಗೂ ಸ್ಯಾಂಪಲ್ ಪೀಸ್ இருக்குது சார்.
ஓகே
ஓகே, இதெல்லாம் உங்களுக்கு பார்க்கலதெல்லாம் சாம்பிள் செக்ஷன் தான் இது.
ஓகே.
ஓகே, உங்களுக்கு கோடவுன்ஸு ப்ளஸ் இங்கே பார்சல் எல்லாம் இங்கே தான் பேக் ஆகுது.
ம் ஓகே.
ஓகே, டோட்டலி கஸ்டமருக்கு இங்கே ஐட்டம் போகிறವರು ஃபுல் கம்பெனி இன்சூரன்ஸ் இருக்குது.
ம் ஓகே.
உங்களுக்கு 1 லட்சம், 10 லட்சம், 12 லட்சம் எவ்வளோது இருக்குது, டோட்டலி கம்பெனி தான் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது சார்.
ம் அதாவது அண்ணன் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் வந்து இன்சூரன்ஸும் பண்ணி வச்சுருக்கோம். உங்கள் பொருளை நீங்கள் 5 லட்சம் 10 லட்சம் எவ்வளோக்கு வாங்கினாலும் சரி, அது உங்கள் கைக்கு வந்து சேர்கிற வரைக்கும் நாங்கள் பொறுப்பு. அப்படி எதுனாச்சும் ஆச்சுனாலும் நாங்கள் அதுக்கு இன்சூரன்ஸ் பண்ணி வச்சுருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இவங்க ஓன் மேனுஃபேக்சரர். இந்த சாரீ கலெக்ஷன் மட்டும் இல்லை, எல்லாமே வந்து ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்டு இருக்காங்க.
இங்கே உங்களுக்கு பட்டு சாரீஸ் வேணும், பட்டு சாரீஸும் இருக்குது சார்.
பட்டு சாரீ.
ஆமாம், பட்டு சாரீஸும் இருக்குது, காட்டனಲ್ಲೂ இருக்குது, லியனಲ್ಲೂ இருக்குது, ஆல் வெரைட்டிஸ் சாரீஸ் அவைலபிள் இருக்குது சார்.
ஓகே. ம் ம் ஓகே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாவே தெரியும், பட்டு சாரிக்கு நிகராக இருக்கும். பார்க்க பட்டு சாரி மாதிரியே தான் இருக்கும். இது வந்து சில்க் மிக்சிங்கா?
ஆமாம் சார், ஆமாம் ஆமாம்.
சில்க் மிக்சிங்கு.
இங்கே உங்களுக்கு காஞ்சிபுரமும் இருக்கும், பனாரசி டைப்பும் இருக்கும், காஞ்சிபுரம் டேஸ்ட்டும் இருக்குது சார் இங்கே.
ஓகே.
இது பார்க்கல டிசைன்.
பாருங்கள், இது எல்லாமே காஞ்சிபுரம், இந்த பனாரசி, இந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. குறைஞ்ச விலைக்கு வாங்கிட்டு போய் நீங்கள் அதிகமான லாபம் வச்சு சேல் பண்ணலாம். எல்லா சாரியுமே சூப்பராக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்டர் பாருங்கள், பார்டரில் உங்களுக்கு வந்து டிசைன் வந்து சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க.
ಇವೆಲ್ಲ பார்க்கல சார். ಎಲ್ಲ ஸ்டோன் ஒர்க் இருக்குது சார் இங்கே.
இதில் ஸ்டோன் ஒர்க்கோடு வந்திருக்கு. நீங்கள் இந்த மாதிரி சாரியெல்லாம் நீங்கள் வெளியில் எடுக்கணும் அப்படின்னா ஒரு 3000 4000 போட்டு வாங்கணும். அதுவே இங்கே வந்தீங்க அப்படின்னா கம்மி ரேட்டுக்கு வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் அந்த ரேட்டுக்கு விற்றுக்கலாம். இந்த சாரீ என்ன கலெக்ஷன்னா? இது வந்து காட்டனா?
சார் இது வந்து இல்லை இல்லை, இது சில்க் வந்து இதா sir, pure silk plus hand work இருக்குது சார் இது.
Silk. Okay, hand work.
net work இருக்கு. ஆமாம் ஆமாம், பியூர் சில்கில் இருக்குமா சார் இது.
ஓகே. ம்.
ப்ளஸ் ஜரி பார்டர் இருக்குமா இங்கே.
ஜரி பார்டரோடு வந்துடுது. ஓகே. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கு பட்டு சாரி மாதிரியா இருக்குது.
ஆமாம் சார், ஆமாம் சார். இது வந்து உங்களுக்கு சவுத் இந்தியன் டேஸ்ட் தான்.
ஓகே.
ஓகே, இது ஃபெஸ்டிவல்ஸு, வெட்டிங் தான், இதெல்லாம் இருக்குது.
ஆ.
இதுவும் உங்களுக்கு ஸ்டார்டிங் எல்லாம் 220 இருக்குது.
ஓகே.
உங்களுக்கு 1000 ருபீஸ் ரேஞ்ச் வேணும், 1000 ருபீஸ் ரேஞ்சಲ್ಲೂ இருக்குது சார் இது.
ஓகே.
இது பார்க்கல சார், இது ரொம்ப லேட்டஸ்ட்.
இது என்ன சாரிண்ணா?
லிலியன் ஃபேப்ரிக்கல் இருக்குமா சார் இது.
ஓகே.
ஓகே, சம்மர் ஸ்பெஷல் தான். உங்களுக்கு இது இதில் உங்களுக்கு கலர்ஸ் எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வைஸ் வருது.
சம்மர் ஸ்பெஷல் இது. இது என்ன காட்டன்? இது சில்வர் மிக்சிங்கா?
ஆமாம் சார், ஆமாம் ஆமாம்.
ஓகே.
இது வந்து உங்களுக்கு கலர்ஸ் வர்றது நாலு நாலு கலர்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வருது. டிசைன் வந்து செட் டு செட் வைஸ் இருக்குது சார் இங்கே.
ஓகே. ஓ, செட் வைஸாகவும் எடுத்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், செட் வைஸ் இருக்குது எல்லாம்.
ஓகே. இப்போ இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வந்து ஆரம்ப விலை எவ்வளோ சொன்னீங்க? 130 ரூபாயிலேருந்து கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாம் சார், ஆகுது.
அதிகப்படியான விலை எவ்வளோண்ணா?
அதுக்கு ஒரு உங்கள் 1000 ருபீஸ் வரைக்கும் வருது சார் இங்கே.
கலெக்ஷன் வச்சுருக்கீங்க.
கலெக்ஷன் ரொம்ப கலெக்ஷன் இருக்குங்க.
130 ரூபாயிலேருந்து 1000 ரூபா வரைக்கும் கலெக்ஷன் வச்சுருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கலெக்ஷன் இருக்குது. உங்களுக்கு இது பார்க்கலதா, ಈ ಸಾರಿ பார்க்கலதா வெட்டிங் இருக்குது அது.
அதெல்லாம் ஓகே.
இது வந்து எல்லாம் உங்களுக்கு ரீட்டெயிலಲ್ಲಿ உங்களுக்கு 4000 to 5000 வரைக்கும் சேல் ஆகுது சார்.
ஓகே.
ಈ கலெக்ஷன் எல்லாம் வந்து உங்களுக்கு இது மாதிரி aruna textile விட்டு எப்போனும் சூரத்தில் இங்கே வெரைட்டி இருக்குல்ல சார். அது நான் கேரண்டி தான்.
ஆமாம் சார். ம். ஓகே. நீங்கள் வந்து கலெக்ஷன், சாரீ கலெக்ஷன் ஆகட்டும், எந்த கலெக்ஷன் ஆகட்டும் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் சூரத் வர தேவையில்ல, வீட்டில் இருந்தே வாங்கலாம்.
ஸ்டாக் இது
அல்லது நீங்கள் ஒரு கடை வைக்கணும்னு நினைக்கிறீங்க, எந்த கலெக்ஷனாக இருந்தாலும் வாங்கிக்கலாம். அதுவும் கேஷ் ஆன் டெலிவரியில் வாங்கிக்கலாம். வெறும் 30% அமௌண்ட் வந்து முன்னாடி கட்டினீங்கன்னா போதும், உங்களுக்கு எல்லா கலெக்ஷனும் வந்து கலந்தே வாங்கிக்கலாம்.
இது மாற்றம் இருக்குது சார்.
மீதி அமௌண்ட் வந்து உங்களுக்கு கலெக்ஷன் கைக்கு வந்ததுக்கப்புறம் கொடுத்துட்டு வாங்கிக்கலாம்.